கோவை சுங்கம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணுமாயா திருக்கோவிலில் முத்தப்பன் சுவாமி பிரதிஷ்டை பெருவிழா நடைபெற்றது சுங்கம் பகுதி கே பி நகரில் உள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ விஷ்ணுமாயா திருக்கோவிலில் அவன காட்டப்பன் ஸ்ரீ பொன்னுணி விஷ்ணுமாயா பிரதான தெய்வமாக இருந்த தன்னை நாடி பக்தர்களுக்கு வேண்டியதை நிறைவேற்றி தரும் தெய்வமாக உள்ளது மேலும் இத்திருத்தலத்தில் முத்தப்பன் சுவாமியை பிரதிஷ்டை செய்யும் விழா நடைபெற்றது சர்வஸ்ரீ கே சி சுனில் சாந்தி பள்ளத்துக்காவு முத்தப்பன் ஸ்ரீ காலேஸ்வரி கோவில் சர்வஸ்ரீ கே சி சுனில் சாந்தி கலந்து கொண்டு அதிகாலையில் கணபதி ஹோமம் மற்றும் சுதர்சன ஹோமம் செய்தார் பின்னர் மந்திரங்கள் ஓதி முத்தப்பன் சுவாமியை பிரதிஷ்டை செய்து வைத்தார் முத்தப்பன் சுவாமி சிறப்பு அலங்காரத்துடன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார் இத்திருத்தலத்தில் ஒவ்வொரு மாதம் அமாவாசை மற்றும் பௌர்ணமி தினத்தன்று அமாவாசை சக்தேயா பூஜை மற்றும் சிறப்பு விசேஷ பூஜைகள் சுதர்சன ஹோமம் சாத்தையன் பூஜை கலச பூஜை நடைபெறுவது இக்கோவிலின் சிறப்பு அம்சங்களாகும் இக்கோவிலானது ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி சேவா டிரஸ்ட் மூலம் நிர்வகித்து பராமரிக்கப்படுகிறது இதுகுறித்து ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி சேவா டிரஸ்ட் நிறுவனர் சந்தியா மற்றும் அறங்காவலர் பிரவீன் குமார் ஆகியோர் கூறுகையில் ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமியை நாடிவரும் பக்தர்களுக்குள்ள அனைத்து குறைகள் மற்றும் குடும்ப பிரச்சனைகளை நீக்கி அருள் பாலிகிறார் எனவே சுற்றுவட்டார பகுதி மக்கள் அதிக அளவில் வருகின்றனர் மேலும் இங்கு நடைபெறும் சாத்தையன் பூஜை சுதர்சன ஹோமத்தில் பங்கேற்பவர்களுக்கு பூரண ஆயுள் கிடைக்கவும் நினைத்தது நிறைவேறவும் கொடும் நோய்கள் நம்மை விட்டு நீங்கவும் சுதர்சன ஹோமம் அருள் செய்யும் வறுமை என்னும் கொடிய துன்பத்தை விரட்டி அஷ்ட ஐஸ்வர்யம் கிடைக்கும் சத்ருபயம் நீங்கும் பகவானின் பிரயோக சக்கரமான ஸ்ரீ சுதர்சன மூர்த்தியை மனதார தியானித்து உளமாறு பிரார்த்தித்து செய்யப்படும் இந்த கோமத்தால் சத்ருபயம் நீங்கும் எதிரிகளின் சூழ்ச்சிகள் சதி திட்டங்கள் முதலானவற்றிலிருந்து இந்த கோமம் நம்மை காக்கும் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும் ஸ்ரீ சுதர்சன மூர்த்தியை தியாமித்து வணங்கி செய்யப்படும் இந்த கோமம் ஆபத்துகளில் இருந்து நம்மை காக்கும் பயணம் நெருப்பு தொடர்பான பணிகள் போர் சூழல் காட்டு பணிகள் முதலான சூழலில் நம்முடன் இருந்து ரட்சிக்கும் சுதர்சன மூர்த்தியின் துணையை இந்த ஹோமம் பெற்றுத்தரும் மேலும் மகா சுதர்சன ஹோமத்தில் சங்கல்பித்து வழிபடுவதால் எளிதில் கிரகிக்கும் ஆற்றல் கிடைக்கும் வீட்டில் கால்நடை செல்வங்கள் நிறைய பலன் அளிக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் விரைவில் குணமாவார்கள் கண்ணுக்கு தெரியாத நோய்கள் குணமாகும் அத்துடன் குருவை அவமதித்த பாவம் சாதுக்களை திட்டிய பாவம் பெரியவர்களை மதிக்காமல் போன பாவம் நீங்குவதற்கும் இந்த ஹோமத்தின் மூலம் பரிகாரம் தேடிக்கொள்ளலாம் சுதர்சனஹோமத்தின் மூலம் பக்தர்கள் என்ன வேண்டுதல்களை வைக்கிறார்களோ அதனை வேண்டியபடியே நிறைவேற்றி தருகிறது இதனால் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் எங்களை நாடி வருகின்றனர் என்று தெரிவித்தனர் ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி சேவா டிரஸ்டின் மூலம் இ சேவை மையம் செய்யப்படுகிறது இதில் பள்ளி மாணவர்கள் மற்றும் வயது முதிர்ந்தவர்களுக்கு எவ்வித கட்டணமும் வசூலிக்காமல் இலவசமாக இ சேவை பயன்களை அளித்து வருகின்றனர் மேலும் பொதுமக்களுக்கு அரசு நிர்ணயித்த கட்டணத்தை பெறுகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது ஸ்ரீ விஷ்ணுமாயா சுவாமி சேவா டிரஸ்ட் மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இந்திய ரயில்வே துறை சார்ந்த சேவைகள் மற்றும் பேன் கார்டு உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றன ർമ്മങ്ങള് അതിൽ കൂടുതലായി പൗർണമി അമാവാസി ദിവസങ്ങളിൽ നടക്കുന്നതായ കലശ കർമ്മങ്ങൾ ഇതാണ് ഇവിടെ പ്രത്യേകമായിട്ട് നടക്കുന്നത് പിന്നെ കൊല്ലംന്തോളം ഒരു ഗണപതി ഹോമം കലശാട്ടം അങ്ങനുള്ളതായ കാര്യങ്ങളാണ് നടത്തിവരാനും ഉദ്ദേശിക്കുന്നതും ഇവിടെ നമ്മുടെ പുറന്നു പോകുന്നതും അങ്ങനെയുള്ള കർമ്മങ്ങളാണ് ഇവിടെ ഉദ്ദേശിക്കുന്നത് ഇനി നടത്തി വരാനും പറഞ്ഞു നമസ്കാരം അലവർക്കും വളക്കം എൻ്റെ സ്വന്തം ബൈപാസ് റോഡിലുള്ള ஸ்ரீ அவனங்காட்டப்பன் பொன்னுண்டி விஷ்ணுமாயா திருக்கோவிலில் சாமி மற்றும் கருங்குட்டி சாமி மற்றும் புதிதாக முத்தப்பன் சுவாமி பிரதிசை செய்யப்பட்டது இதை தாங்கி தாங்கி நடத்தியவர் சர்வஸ்ரீ சுனில் சாந்தி அந்திக்காடு கேரளாவிலிருந்து வந்து நம்மளுக்காக அவர் குழுவினர் சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள் என்று ും ഞങ്ങള് കേരളത്തിൽ നിന്ന് തൃശ്ശൂർ അന്തിക്കാട് ജില്ലയിലാണ് ഞാൻ രാശാന് സുനിൽ ശാന്തികൾ പള്ള ശ്രീ പള്ളത്ത് സുനിൽ ശാന്തികൾ ഞാൻ കൃഷ്ണകുമാർ ശാന്തികൾ ഞങ്ങൾ ഇവിടെ ഈ ഔണപ്പ് ഔണങ്ങാട്ടപ്പൻ സന്നിധിയിലെ ഇന്ന് പുതിയതായിട്ട് മുത്തപ്പൻ്റെ പ്രതിഷ്ഠയ്ക്കായിട്ട് വന്നിട്ടുള്ളതാണ് ഇന്നിവിടെ സുദിനം പ്രതിഷ്ഠ കഴിഞ്ഞു നമ്മുടെ പൂജകളും കാര്യങ്ങളും എല്ലാം കഴിഞ്ഞിട്ടുണ്ട് അപ്പോൾ ആ ഭഗവാന്റെ ഒരു അനുഗ്രഹം കൊണ്ട് ആ ഔണങ്ങാട്ടപ്പൻ്റെ ഒരു അനുഗ്രഹം കൊണ്ട് അനുഗ്രഹ പാത്രീഭൂതരായിട്ടുള്ള ഭക്തനയങ്ങളുടെ സാന്നിധ്യം കൊണ്ടും ഇന്നിവിടെ ചടങ്ങ് വളരെ നല്ല രീതിയിൽ തന്നെ സമാപിച്ചിട്ടുണ്ട് ആ ഭഗവാന്റെ അനുഗ്രഹം എല്ലാവർക്കും ഉണ്ടാവട്ടെ நான் நாலஞ்சு மாசமா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறேங்க நான் பாத்தீங்கன்னா ஒரு தொழில் தொடங்கணும்னு தான் நான் இந்த கோயிலுக்கு வந்தேன் எனக்கு அம்மா பார்த்தீங்கன்னா அதுக்கான இதெல்லாம் சொன்னாங்க என்ன பண்ணணுன்ட்டு நான் அதெல்லாம் சொன்னேன் எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் வந்து அந்த லோன் ஆகுமா ஆகாதான்னு கூட எனக்கு தான் இருந்தது ஆனால் அந்த ஒரே மாதத்தில் எனக்கு லோன் ஆகி நான் எனக்கு என்னென்ன நினச்சி வந்தனோ அத்தனையும் எனக்கு நடந்தது இந்த கடவுள் வந்து எனக்கு வந்து நல்லா இது பண்ணி கொடுத்தாரு எனக்கு அவ்வளோ அற்புதங்கள் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூழ்நிலைலாம் ரொம்ப இதாக இருந்தது அந்த சூழ்நிலை எனக்கு மாற்றி கொடுத்து நல்லா அருள் புரிஞ்சு எனக்கு எல்லா இதையும் எனக்கு நடத்தி கொடுத்தாரு ஆமாம் அந்த அளவுக்கு ரொம்ப கம்மியாக இருந்தது ஆனால் லோன் கிடைக்குமாங்கிறது கூட ரொம்ப டவுட் தான் அந்த அளவுக்கு தான் நான் இருந்தேன் ரொம்ப பிரச்சனைகள் எனக்கு அந்த லோன் கிடைக்கும் நான் அப்புறம் மனசார் இந்த கோயிலுக்கு வந்து எனக்கு வந்து ஒருத்தர் சொன்னாங்க அது மூலியமாக அந்த கோயிலுக்கு வந்தேன் இங்கே ஆறு மாதமாக வந்துட்டு இருக்கிறேங்க ஆமாம் ஆறு மாதமாக வந்துட்டுருக்கேன் எனக்கு அந்த ஆறு மாதத்தில் வந்து ஒரே மாதத்தில் எனக்கு லோன் ஆச்சு நான் தொழில் தொடங்கிட்டு இருக்கிறேங்க ஒரு தொழில் தொடங்குறதுக்கு வேண்டி அந்த லோனுக்கு ஏற்பாடு பண்ணேன் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வந்து ஒரு மாதத்தில் எனக்கு லோன் ஆச்சு இப்போ நான் நடத்தி தான் இருக்கேன் எனக்கு அதுக்கான அருள் வந்து அந்த கடவுள் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்குது எந்த இதுவும் இல்லை மறுபடியும் ஒரு வேண்டுதலுக்கு வேண்டி வந்திருக்கேன் எனக்கு சீக்கிரமாக அதுவும் அவர் நடத்தி கொடுப்பாரு கண்டிப்பாக